Bruneiலேருந்து திருச்சிக்கு போனதுமே ஏதாவது கல்யாண ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். அதே மாதிரி ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு வந்து மேரேஜ் இருந்துச்சு. ஸோ அந்த ரிசப்ஷன் தான் அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். இந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி இந்த கல்யாண சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ நாங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணது இங்கே வந்து கண்டிப்பாக அனுபவிக்கணும்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். ஸோ அதே மாதிரி ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு குட்டீஸ்மே டான்ஸ்லாம் ஆடி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. திருச்சிலேருந்து Bruneiக்கு வந்து ட்ராவல் vlog வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய பேர் பாசிட்டிவாகவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நெகட்டிவாகவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டுக்கெலாம் நான் லாங் வீடியோவில் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஃபாரினில் இருந்தாலே எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமாங்க, உனக்கு என்னப்பா ஃபாரினில் இருக்க, ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன தெரியுமாங்க, வெளிநாட்டுக்கு விரும்பி போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை சூழ்நிலை காரணமாக போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் இருக்க ஒரே ஏக்கம் என்னென்னா, சம்பாதிச்சுட்டு என்னைக்கு சொந்த மண்ணில் போய் வீடு கட்டி சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். சில பேர் ஃபேமிலியோட ஃபாரினில் இருப்பாங்க, சில பேர் ஃபேமிலி விட்டுட்டு இருப்பாங்க. அவங்க நிலைமையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஈஸியாக கிண்டலுக்கு ஒரு வார்த்தை நம்ம சொல்லிடலாம், ஆனால் அவங்கவுங்க வழி அவங்கவுங்களுக்கு தாங்க தெரியும்.